அடுத்த கவிதை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கவிதை, தேடல் அப்படின்ற தலைப்புல. இந்த தேடல் அப்படின்றதே ரொம்ப அந்த கவித்துவமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த உயிரினுடைய பயன் என்ன அப்படின்னு கேட்டா தேடல் அப்படின்றதுதான் பதிலாக இருக்கும். ரொம்ப ஆழமாக சிந்தித்தால் ஏதோ ஒன்றை தேடல்னா அந்த பொருளை தேடுறது அப்படின்ற ஒரு நிலையில நாம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அறிவு தேடல் அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கைக்கான பொருள் என்பது அந்த அறிவு தேடலை நாம் விரிவாக்கம் செய்கின்ற பொழுது அந்த பொருள் இன்னும் இனிமையானதாக இருக்கின்றது அப்படின்றது அனுபவத்துல நாம சில நேரங்கள்ல உணர்றோம் இல்லையா? அதை வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு கவிதை தான் என்னுடைய இந்த கவிதையை படிக்கின்ற பொழுது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. தேடலே என் வாழ்க்கை, தேடலே என் உயிர், தேடலே எனக்கு ருசி, தேடவில்லை என்றால் நான் தேடப்படுவேன், தேடுங்கள் கண்டடைவீர்கள். அதாவது நீங்க அது நாம் சார்ந்த துறையாக இருக்கலாம், இல்ல நமக்கு வந்து எதன் மேல பற்று இருக்கோ அந்த துறையை பற்றி இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த தேடல்ன்றது ஒரு உந்து சக்தி, மனித உயிரை வந்து நீட்டி வைக்கக்கூடிய ஒரு உந்து சக்தியாக இந்த கவிதை வந்து உணர்த்துகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு கவிதை பொன்வேலி. இந்த கவிதை தொகுப்பினுடைய தலைப்பு. இந்த வேலி வந்து நீங்க வைரத்துல போட்டாலோ இல்ல சாதாரண இதுல போட்டாலும் வேலின்றது வேலிதான். அது கொடுக்கக்கூடிய வலி என்பது ஒன்றுதான். அது வந்து ஒரு நம்ம சொல்றோம் இல்லையா, நாம வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறத வந்து தடுக்கிறதுக்கோ இல்ல வந்து இது இன்னாருடைய இடம் அப்படின்னு வந்து சுட்டி காட்டுறதுக்கோ அப்படின்றதுக்காக தான் அந்த வேலி போடுறோம். ஆனா அந்த பொன் வேலி அப்படின்றது பெண்களுக்கு போடப்படுகிறது அப்படின்ற அந்த இடத்துல இருந்து அந்த கவிதை பேசுவதாக நான் உணர்ந்தேன். அது ரொம்ப அழகா இருந்தது ஒவ்வொன்றுமே. காதல் கசக்காது காதல் கனக்கும், முதுகுச் சுமை அல்ல முன்கழுத்து சுமை, முடக்கி போடும் சுமை, குனிந்து குனிந்து நடப்பதும் சுமப்பதும் சுயமரியாதைக்கு சவால். அந்த வரி வந்து ரொம்ப நுட்பமான வரி. ஏன்னா அந்த சுயமரியாதை அப்படின்றதே நீங்க வந்து குடும்ப அமைப்புக்குள்ள இருந்து எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் இருந்தா குடும்பம் நடத்த முடியுமாமா? சுயமரியாதையெல்லாம் பார்க்க முடியாது. ஆணுக்கு வந்து அது சொல்லப்படுதா அப்படின்றதே கிடையாது. அவனுடைய சுயமரியாதை ஒரு இடத்துல இழுக்கு வந்தாலும் நிறைய படங்கள், திரைப்படங்களே பாருங்களேன், அவங்க போய் மொத்தமாவே ஒரு 2 நாள் தான் மாமனார் மாமியார் வீட்டுல இருப்பாங்க. அங்க சுயமரியாதைக்கு பிரச்சனை வந்தது, சண்டை போட்டு குடும்பத்தை பிரிச்சு விட்டு தன்னுடைய பெண்ணை வந்து வீட்டுக்கு அனுப்பாத எத்தனை கதையை நாம பாக்குறோம். அப்ப அவனுடைய சுயமரியாதைன்றது மட்டும் ரொம்ப முக்கியம். ஆனா பெண்ணுக்கு வந்து நீ என்னுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுதுன்னு ஏதோ ஒரு இடத்துல சொல்லி பாருங்களேன், குடும்பத்துல வந்து நீங்க அதெல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பம் நடத்த முடியுமா? அன்பு பண்பு நமக்கு நிறைய கதை சொல்லுவாங்க. அத வந்து அந்த பொன்வேலி ரொம்ப அழகா சுட்டி காட்டுது. குனிந்து குனிந்து நடப்பதும் சுமப்பதும் சுயமரியாதைக்கு சவால். முழங்கால் ஒடிந்தாலும் முன்சுமையின் மீதே முட்ட வேண்டும். நிமிர்ந்து நிற்க இயலாத நேசச்சுமை, ஆளை அடிமையாக்கும் ஆசை சுமை. ரொம்ப முக்கியமான வரிகள். ஏன்னா அந்த அன்பு அப்படின்றதுக்குள்ள அன்பு வந்து உங்களை அடிமையாக்கும். பெரியார் ஒரு இடத்துல சொல்லுவாரு, பெண்கள் வந்து காசு கொடுத்து புருஷனை வந்து வேலைக்கு வச்சுக்கிட்டாலும், நீ வந்து பிள்ளை பெறறத நிறுத்தாத வரைக்கும் உனக்கு விடுதலை இல்லைன்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அது அந்த வரிகள் பாருங்களேன். நீ காசு கொடுத்து கூட கணவனை அமர்த்தி கொள்ளலாம், அது கூட உனக்கு ஓரளவுக்கு விடுதலை கொடுக்கும். ஆனா இந்த பிள்ளை பேருன்றது அதை வந்து அன்புன்னு மாத்திடுறாங்க. நமக்கான நேரம் இல்லைன்றத சொல்ற கூட நமக்கு ஒரு தயக்கம் இருக்கு. அப்படி சொன்னா நம்மள நல்ல அம்மா இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ. அப்ப அந்த அன்புக்குள்ள நாம வந்து ஒரு அடிமைப்படுறோம். எனக்கான நேரம் ஒரு மணி நேரம் கூட, குறிப்பா அந்த யங் மதர்ஸ்ன்னு சொல்றோம், அப்ப வந்து குழந்தை பெற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலே அதுதான். ஏற்கனவே இப்ப இதுதான் வந்து அந்த ஆல் உமன்ஸ் டேல பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிரச்சனைகள் இதுதான். நிறைய பெண்களை நீங்க பாத்திருக்கீங்களா? நான் அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்க, பிள்ளை பெத்தோடனே அந்த பெண்ணுக்கு வந்து மூளை வந்து தவறி இதுவாயிடுச்சு. அது என்ன காரணம் அப்படின்னும் பொழுது, இயல்பாகவே அந்த பிள்ளை பேரு, நீங்க ஒரு 18 ஹவர்ஸ் லேபர்ல போறீங்க, அதாவது 18 மணி நேரம் அந்த வலியை தாங்கி அந்த பிள்ளைய வந்து அந்த பெத்தெடுக்கும் பொழுது உங்க நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. அவ்வளவு வலி, நீங்க கத்துறீங்க, அந்த இதை வந்து உந்தி தள்ளும் பொழுது உங்களுடைய நரம்புகள் பாதிக்கப்படுறதா மருத்துவ ரீதியாவே சொல்றாங்க. அப்ப அன்னைக்கு வந்து அது வந்து அந்த பிள்ளை வந்து டிப்ரெஷனுக்குள்ள போகுதுன்னே தெரியாது. இன்னைக்கு டிப்ரெஷன்ற அந்த இது தெரியுது. ஆனா அந்த பிள்ளை பெற்ற பெண்ணுக்கு வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு இந்த குடும்பங்கள் வந்து அதை நினைக்கிறதே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து அந்த அளவுக்கு கீழிறங்கி போகக்கூடிய ஒரு நேரம். அந்த பிள்ளை பெற்றுட்டு வரும் பொழுது பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் உடனே உடனே அழுவாங்க, எல்லாத்துக்கும் அழுவாங்க. ஏன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து அவ்வளவு இம்பேலன்ஸா இருக்கும். அந்த பெண்ணினுடைய இயல்பு வந்து மாறுது அந்த இடத்துல. அப்போ நீங்க எவ்வளவு வந்து அந்த பெண்ணை வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும். ஏன்னா மன ரீதியா ரொம்ப ஒடிந்து இருக்கக்கூடிய நிலை. ஏன்னா அவ்வளவு பெரிய வலி, ஒரு உடல்ல அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. அப்பதான் வந்து இந்த வீட்டுல உங்க வீட்டுல இதை சீர் செய்யல, உங்க வீட்டுல என்னை இப்படி நடத்திட்டாங்க, இந்த இடத்துல இந்த இது பேர் வைக்கிறதுக்கு இவங்களை கூப்பிடல, இந்த பிரச்சனையெல்லாம் அந்த பெண்ணோட மனசுல போட்டு இன்னும் கூட அந்த பெண்ணை வந்து அதுல இருந்து வெளியில வரவிடாம பண்றது. அந்த லாங் டேர்ம் டிப்ரெஷன்றது இந்த பிள்ளை பெற்றவர்களுக்கு சில நேரத்துல போகும். இன்னைக்குதான் அந்த விழிப்புணர்வு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருடம் வரைக்குமாவது அந்த பெண்ணை வந்து நீங்க மன ரீதியாக ரொம்ப அமைதியா வைத்துக் கொள்ள வேண்டும்னு சொல்றது மருத்துவ ரீதியா சொல்றாங்க. இவங்க 2 மாசம் கூட வருவது கிடையாது. அப்போ அந்த கவிதையை வந்து படிக்கின்ற பொழுது நிமிர்ந்து நிற்க இயலாத நேசச்சுமை, இந்த நேசம், அன்பு, ஆசை இதெல்லாம் எங்க போய் விக்குதுன்னா ஒரு சுமையாக கடைசியில வந்து நம்ம மேல அழுத்துது அப்படின்றத ரொம்ப அழகா வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கவிதை. கட்டி கிடந்த கயிறை பறித்தால் சுமை அறுந்து விழும், சுமந்தவளும் சேர்ந்து விழுவாள், பொன்வேலி அல்ல முள்வேலி அப்படின்னு. அது வந்து பொன்வேலி கிடையாது, முள்வேலி தான் அது அப்படின்றத ரொம்ப அழகா அந்த கவிதை உணர்த்துவதாக எனக்கு புலப்பட்டது. ஆனா இதுல வந்து படிச்சுட்டே இருக்கும் போது எனக்கு இன்னொரு கேள்வி வந்தது. இது வந்து தாலி கட்டி திருமணம் செய்யறது வந்து அந்த பொன்வேலி. பல நேரங்கள்ல நீங்க வந்து சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டாலும் கூட அதுல வந்து 2 பொருள் இருக்குன்றாங்க. ஒண்ணு வந்து ஜாதிய இழிவு போகுது, ரெண்டாவது பெண்ணடிமை இல்ல. ஏன்னா அந்த தாலியை வந்து நாம நிராகரித்து பல நேரங்கள்ல தாலி வச்சும் நடத்தப்படக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள் உண்டு. ஆனா பல நேரங்கள்ல கட்டிக்கொள்ளாத பொழுது அந்த இடத்துல இந்த பிரச்சனை எல்லாம் வர்றது இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பா வருது இல்ல. அந்த குடும்ப அமைப்புக்குள்ள போயிட்டாலே அது வருது. ரொம்ப இயல்பா வந்து நான் மீண்டும் வந்து பெரியாரை தான் அதுக்கு சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு விமர்சனமே என்ன, இவர் வந்து திருமண முறையை கிரிமினல் குற்றமாக்கணும்னு ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு பெரியார். எல்லாருமே கேட்பாங்க, அது எப்படி வந்து அவர் அப்படி சொல்லலாம் அப்படின்னு. அது வந்து நீங்க 20 வயசுல படிக்கும் போது, ஏன்னா பெரியாரை வந்து 17 வயசுல முதல் முதலாக நான் படிக்கின்ற பொழுது அவர் என்ன சொல்ல வராருன்னே எனக்கு முதல்ல புரியல. ஏன்னா நம்முடைய அனுபவம் அவ்வளவுதான். 20 வயசுல 25 வயசுல ஒவ்வொரு நம்முடைய வயது முதிர்வு அடைய அடைய அவருடைய எழுத்துக்களை படிக்கின்ற பொழுது அந்த பெண் குறித்து அவர் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்களினுடைய வலிமை நமக்கு புரியும். அப்போ ஒரு இடத்துல வந்து அவர் சொல்வாரு, திருமணம் கிரிமினல் குற்றமாகணும்னு. பெரியாரிய தோழர்களே வந்து அதை எதிர்ப்பாங்க, ஏன் அவர் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு, இதை வந்து நம்ம நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம். ஆனா அவர் வந்து ஒரு உண்மையை புரிந்து கொண்டிருக்கிறார். நீ எந்த முறையில திருமணம் செய்தாலும் அந்த குடும்ப அமைப்புன்றது பெண்ணை நெருக்குகிறது, அவளுக்கான விடுதலையை கொடுக்கல அப்படின்றதுல அவர் எப்பவுமே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்ட்ல இருந்து பேசுவார். அப்பதான் பாதியாவது கிடைக்கும் விடுதலை அப்படின்றது. அப்போ அந்த இடத்துல இருந்துதான் அவருடைய அந்த சொல்லை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்ப இந்த பொன்வேலின்றது நாம ஒரு இடத்துல வந்து அந்த தாலி கட்டிய அந்த நிலையையும் எடுத்துக்கொள்ளலாம், இல்ல அந்த குடும்ப அமைப்பே ஒரு வேலி போலதான் இருக்கு பெண்ணுக்கு அப்படின்றதும். அதை வந்து நீங்க ஒரு ஆண் பார்வையில இருந்து இப்ப நான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா யாராவது, உங்களுக்கு அவ்வளவு கோபம் வரும், இது என்ன குடும்ப அமைப்பையே வேலி போல இருக்கு. இது வந்து நான் இயல்பா ஒரு ஆன்மீகத்திலேயோ முற்போக்கு சிந்தனை இல்லாதவர்களை பற்றி கூட நான் சொல்லலை, ஏன்னா அவங்களுடைய சிந்தனையுடைய வீச்சு நமக்கு தெரியும். ஆனா முற்போக்கு பேசக்கூடிய ஆண்களிடமிருந்தே நிறைய எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறேன் நான் இந்த மாதிரி பேசும் பொழுது. அதனால ஏன்னா ஆண் எல்லா இடத்திலும் ஆணாகத்தான் இருக்கிறார்கள் அப்படின்றதுதான். அது போல நிறைய முக்கியமான ஒரு கவிதை, சுடு சொற்கள் அப்படின்னு ஒரு கவிதை. எனக்கு அந்த கவிதை ரொம்ப வந்து பிடித்திருந்தது. ஏன்னா தீனால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இவங்க இயல்பா அதை வந்து சுடு சொற்கள் அல்ல, இத்து போன இதயத்தை பழந்துணியாய் நச் நச் என தட்டி நசுக்கி எறியும் நச்சுக்கற்கள் அப்படின்றாங்க. எவ்வளவு அழகா இருக்கு அந்த நச்சுக்கற்கள். அந்த நச்சுன்றதே நம்மளுக்கு வந்து உடல்ல வந்து உபாதை கொடுக்கணும். அது கூட வந்து அந்த கற்களை வந்து தோய்த்து அனுப்பும் பொழுது அது எப்பேற்பட்ட வலியை ஏற்படுத்தும். யாரையுமே வந்து ஒரு சுடுசொல் சொல்லிடக்கூடாது அப்படின்னு தான் நாம நினைச்சு பயணிக்கிறோம். ஆனா நம்மை அறியாமல் சிலரிடம் வந்து நம்ம கோபம் கொள்ளும் பொழுது அது அவர்களை எப்படி பாதிக்கும் அப்படின்னு எல்லா நிலையில இருந்தும் நமக்கு புலப்படுத்துவதாக அந்த கவிதை இருக்கின்றது. இன்னொரு கவிதை எனக்கு அந்த அவங்க எழுதிய அந்த தன்மை பிடித்திருந்தது. அதாவது வேறு ஒரு தளத்தில் இருந்து யோசித்து எழுதியிருக்கின்றார்கள். மாமழை போற்றுதும். மழையை போற்றாதவர்கள் யாராவது இருக்க முடியுமா? மழை வந்து எவ்வளவு முக்கியம். மழை இல்லைன்னா உயிர்கள் இல்லை, பயிர் செழித்து வளராது அப்படின்லாம் நிறைய செய்திகளை நாம சொல்றோம். மழை இல்லைன்னா வானம் வந்து பூமி வந்து வறண்டு போய்விடும். இப்படி நிறைய செய்திகள் மழையை சார்ந்துதான் நாம இருக்கிறோம். ஆனா இன்னொரு பக்கத்துல இருந்து அதை நாம பாக்குறோமா அப்படின்றதுதான். பல ஆண்டுகளுக்கு முன்னர் உயர்நீதிமன்றத்துல நம்முடைய இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வந்து பேசினார்கள். அவங்க வந்து ஒரு கவிதை வந்து சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொன்னாங்க, இலக்கியம் அழகுதான், இலக்கியத்துல வந்து அந்த பூவை பத்தி எல்லாம் ரொம்ப அழகாதான் சொல்றோம். ஆனா ஒரு பூ விற்கும் பெண்மணியிடம் போய், ஏமா இவ்வளவு அழகான பூ இலக்கியத்துல எப்படியெல்லாம் சொல்லியிருக்கு, கவிதையில அந்த பூக்களை பற்றி எவ்வளவு அழகா சொல்றாங்க, இதை போய் நீ விற்கிறியேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய வன்முறை. அந்த பெண் எதுக்கு விற்கிறா? அவளுக்கு வந்து தேவை இருக்கு. இப்ப அவகிட்ட போய் நீங்க கவிதையும் இலக்கியத்தையும் பேசி அழகியலை பற்றி பேச முடியாது. அந்த ஒரு தொனியை இந்த கவிதை எனக்கு நினைவுபடுத்தியது. மழை எனக்கு பிடிக்காது, ஈரம் அதுவும் பிடிக்காது, மண் தூசு பிடிக்கவே பிடிக்காது, சாலையோர குடிசை. நீங்க யோசிச்சு பாருங்க, சாலையோர குடிசையில இருக்கிறவங்களுக்கு மழை பிடிக்குமா? நம்ம படத்துல காமிப்போம், என்னது அந்த ஒரு கதாநாயகி வந்து மழையிலேயே நனைவாங்க. அது வந்து மழை ஒரு பாட்டு எடுத்து அவ்வளவு அழகா போடுவாங்க. முற்றத்துல வந்து மழை வந்தா போய் சுத்தி விளையாடுறது, அதெல்லாம் வந்து வீடு இருக்கிறவங்களுக்கு போய் தங்கி வந்து அதை துடைத்து கொண்டு அவங்களை வந்து உடலை சரி செய்து கொள்பவர்களுக்கு சரி. ஆனா சாலையோரத்துல இருக்கக்கூடிய குடிசையில் இருக்கின்றவர்களுக்கு மழை இனிதா அப்படின்ற அந்த கேள்வி. மழை பெய்தால் வீடு ஒழுகும், வாசல் ஈரமாகும், வெளியே போக முடியாது, வருமானம் கம்மி, சாலையில் ஆள் இல்லை, பசி, பட்டினி, சோகம். எவ்வளவு அந்த நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அந்த செய்திகளை வந்து ஒரு மழை மாமழை போற்றுதும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உண்மையாவே அது எல்லோருக்கும் போற்றக்கூடியதாக இருக்க முடியுமா? பொதுவா சொல்றோம்ல, குறிப்பா இந்த நடைபாதை வியாபாரிகள், இந்த கடற்கரையில வந்து சுண்டல் விற்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் மழை வந்தா அவங்களால போய் அன்னைக்கு அந்த அவங்க வீட்டுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த வருமானம் குறையத்தான் செய்யும். அந்த பார்வை, அந்த சமூக பார்வை என்பது அந்த கவிதையில் ஒலிக்க வேண்டும். அதுதான் அந்த கவிதையினுடைய அழகு. நம்ம எவ்வளவு அழகியல் சேர்த்து உவமைகள் சேர்த்து எழுதினாலும் எது காலம் கடந்து நம்மை நிறுத்துது அப்படின்னா அந்த சமூக பார்வை அப்படின்றதை இந்த கவிதை நமக்கு அழகாக வெளிப்படுத்துகின்றது. மழைக்கால மகிழ்ச்சி இரவில் ஆரம்பம், 8க்கு 8 அறை, அப்பா கட்டிலில் அம்மா அவர் அருகில், நாங்கள் இருவரின் முகம் பார்த்து பழைய தனிப்பாடல்கள் தேன் குரலில் அம்மா பாட பாட நாலு நாலு வரிகளாக பல பல பாடல்கள். ராஜ தர்பார் தான். பசி தெரியாது உறக்கம் வரும், ஒவ்வொருவராக மெல்ல உடல் நீட்டி கால் மடக்கி, வயிற்றின் இரைச்சல், இடியின் முழக்கம், வெளியே ஒரே மழை, விடியட்டும் பார்ப்போம். நமக்கு வந்து சில பேருக்கு மழை பெஞ்சாலே ஆஹா நமக்கு வந்து பஜ்ஜி சுடலாமா புகடா போடலாமான்னு யோசிக்கிற ஒரு புறமும் இருக்கு. பசி பட்டினி என்ன பண்றது, அடுத்த நாள் விடிஞ்சாதான் நம்மளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியும், அந்த மழை தொடர்ந்தால் என்ன நடக்குமோ தெரியாது அப்படின்ற அந்த எண்ணம் அந்த சமூகத்தினுடைய இன்னொரு கூறு. அது இன்னொரு கூறுன்னு கூட சொல்ல முடியாது, ரெண்டுமே இணைந்துதான் நாம பயணிக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு வகையில அந்த வழிகளை நாம் வந்து பதிவு செய்யறதே கிடையாது, இல்ல அதை கண்டும் காணாமல் போகின்றோம். ஒரு மழை வருது அப்படின்னா நீங்க தொடர் வண்டியில போகும்பொழுது தெரியும். ஏன்னா பெரும்பாலும் நான் ஊர்ல இருக்கிற வரைக்கும் அந்த கோர்ட்டுக்கு போகும்போது அந்த தொடர் வண்டி தான் இல்லையா? அப்ப அதுல வந்து ஒரு நாள் மழை இருக்கு அப்படின்னா அந்த வியாபாரம் செய்து கொண்டு வருகின்றவர்கள் அவங்க கிட்ட அவ்வளவு கதைகள் இருக்கும். இது இப்படி ஆச்சு, இங்க வந்து வீட்டு பக்கத்துல தண்ணி வந்துருச்சு, வெளியில வர முடியல. அந்த அதை வந்து நம்ம கதையா கூட கடந்து போக முடியாது. அது அவர்களுடைய வாழ்க்கை. நாம வந்து அந்த வாழ்க்கையை வந்து நிறைய இடங்கள்ல நம்முடைய இலக்கியங்கள்ல பதிவு செய்யறதே கிடையாது. சங்க இலக்கியத்தை பத்தி நம்ம ரொம்ப பெருமையா பேசுவோம். 8 தொகை 10 பாட்டு. அதாவது மறைந்த திராவிடர் கழகத்தினுடைய செயலவை தலைவர் ஐயா அறிவுக்கரசு அண்மையில் தான் மறைஞ்சார். அவர் வந்து அந்த இலக்கியத்தை பத்தி சொல்லும் பொழுது ஒரு செய்தி சொல்வார் எப்பவுமே. சங்க இலக்கியம் மக்கள் இலக்கியமான ஒரு கேள்வி வைப்பார். என்ன இவரு சங்க இலக்கியத்தை பத்தி இப்படி சொல்றாரு? ஆமா, அதுல செவிலித்தாய், தோழி இதெல்லாம் யாரு? வசதி படைச்சவங்க தான் செவிலித்தாய் வைப்பாங்க. தோழி யார் வீட்டுல இருப்பா? வசதி படைச்சவங்களுக்கு தான் இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது அது மக்கள் இலக்கியமாக பார்க்க முடியுமா? போகிற போக்குல அவர் ஒரு கேள்வி கேட்டார். இது ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னர் கேள்வி கேட்டது. அது வந்து என் மனசுல இன்னைக்கும் சங்க இலக்கியம் படிக்கின்ற பொழுது அழகு, கொஞ்ச நெஞ்ச வரலாறு அதுல இருந்து தான் தெரிஞ்சுக்கிறோம், எந்த வரலாறும் நமக்கு கிடையாது அப்படின்ற பொழுது இந்த கேள்வியும் நம்மை துரத்தி கொண்டே இருக்கும். ஆனா நம்ம சமகால இலக்கியங்கள் அதை நிறைவு செய்கின்றன என்று நினைக்கிறேன். சமூகம் சார்ந்து நாம் எழுத வேண்டும். கவிதை, அழகியல் அதையெல்லாம் தாண்டி சமூகம் சார்ந்து எழுதுகின்ற பொழுதுதான் அந்த கவிதை அடுத்த ஒரு நிலைக்கு செல்கின்றது. அதை ரொம்ப அருமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கவிதை. அதே போல இன்னொரு ரொம்ப முக்கியமான கவிதை அரங்கெட்டவன் அப்படின்ற ஒரு கவிதை. எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இது இப்படியெல்லாம் கூட யோசிக்க முடியுமா அப்படின்னு. அதை படிக்கும்பொழுது எத்தனை தடவை படிச்சிருப்பேன்னு தெரியாது. அவ்வளவு ஒரு அந்த தொகுப்பில் ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு கவிதை என்று நான் கூட சொல்லலாம். அமைதியான ஆழமான குளம், அந்த பக்கமாய் போன அரங்கெட்டவன் குளத்தின் மீது கல்லெறிந்தான். கல்லால் காயம்பட்ட தண்ணீர் தன் வலியை வரிசையாக சொல்லி வருகிறது. தண்ணீருக்கு வந்து காயம் ஏற்படுமா அப்படின்றது அந்த கேள்வி, அந்த எண்ணம் இருக்குது இல்லையா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னாரு. இந்த இடத்துல வந்து கல்லால் காயம்பட்ட தண்ணீர் தன் வலியை வரிசையாக சொல்லி வருகிறது. நட்பும் உறவும் வளையங்களாய் வந்து ஆறுதல் சொல்கின்றன. அவன் அதோ போய்விட்டான், அடிபட்ட ஆறு இன்னும் அழுகிறது. கல்லை வந்து ஆற்றில் தூக்கி எறிவது கூட ஒரு அறத்திற்கு எதிரானது அப்படின்று என்று நின்று எழுதக்கூடிய அந்த கவிதை அது வேற ஒரு கூறு. எப்படி ஒரு சமூகத்தை சார்ந்து எழுதுகிறார்களோ அதே போல அறம் என்பது இதெல்லாம் கூட வரும் அப்படின்னு புலப்படுத்துற அந்த பாடுபொருள் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. கல்லை வந்து இனிமேல் அடுத்த தடவை கல்லை சும்மா நம்ம ஒரு தண்ணியில் அந்த ஒரு சத்தத்துக்கு நம்ம போடுவோம், அப்படி துள்ளி அது அது எழுன்னு. அடுத்த தடவை யோசிப்போம், துள்ளி போடும்போது வலிக்குமோ தண்ணீருக்கு. இந்த எண்ணத்தை நமக்குள் விதைக்கக்கூடிய அந்த கவிஞரை நாம் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். ஏன்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒரு வகையில் உயிர் இருக்கின்றது என்பதை இந்த ஹைக்கூ படிக்கின்ற பொழுது நாம அந்த நிலைக்குள்ள போயிடுவோம். அவங்க சொல்லுவாங்கல்ல, கவிக்கோ ரொம்ப அழகா சொல்லுவாரு. அவருடைய அந்த ஹைக்கூ வகுப்பு பாடம் இணையத்துல கூட இருக்கு, நீங்க தேடி படிக்கலாம். ஒரு பூ ஒரு கல், ரெண்டும் வந்து இது பூ இது கல் அப்படி கிடையாது, ரெண்டும் ஒரே கூறு. இந்த உலகத்தினுடைய ஏதோ ஒரு கூர்ல இருந்து தான் ரெண்டுமே வருது. ரெண்டுமே ஒரே சமமான தட்டுல தான் வச்சு பார்க்கணும். அதுதான் அந்த ஜென் தத்துவத்தினுடைய அடிப்படை. அதுதான் அந்த ஹைக்கூ கவிதைகளில் மிளிரும். ஏன்னா அவங்க வந்து ஜப்பானிய ஹைக்கூக்கள் ஜென் தத்துவத்தினுடைய அடிப்படையில இருந்து எழுதுவாங்க. அதுதான் அந்த ஜென் தத்துவம்னு ரொம்ப இயல்பா சொல்லுவாரு. நாம கவிதைகளுக்குள்ள கல்லு அப்படின்னு எழுதுவோம், பூவுக்கு வந்து ஒரு பெருமை கொடுத்து எழுதுவோம். அதெல்லாம் நம்முடைய பார்வை. ஆனா அந்த ஒரு அடிப்படை தத்துவம் என்பது ரெண்டும் இந்த உலகத்தினுடைய ஒரே கூறுகள் தான், நம்முடைய பார்வை தான் மாறுபடுகிறது. இலக்கணத்துக்குள்ளேயும் அதுதான். நாம தான் உயர்திணை அக்ரிணை எல்லாம் எழுதுறோம். அது அக்ரிணைன்றதை நீங்க சொல்லுவோம் இல்லையா, பறவையெல்லாம் அக்ரிணைன்னு. ஆனா பறவைலாம் நமக்கு முன்னோடி, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்ன அது வந்து இந்த பரிணாம வளர்ச்சியில இருக்கு. நாம யார் அது அக்ரிணைன்னு எழுதி வைக்க? நமக்கு வந்து எழுத்து வந்து விட்டதுன்ற ஒரே காரணத்துக்காக இவையெல்லாம் அக்ரிணைன்னு எழுதிடுறோம். இப்ப நிறைய சிந்தனைகளை இந்த அரங்கெட்டவன் அப்படின்ற அந்த கவிதை ரொம்ப இயல்பா போகிற போக்கில் அந்த கவிதையை வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தகும், அவ்வளவு சிறப்பான ஒரு கவிதை அது. இப்படி நிறைய கவிதைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் வந்து நமக்கு குறைவா இருக்கு. ஒவ்வொரு கவிதையுமே ஒரு முத்தாய்ப்பு. அம்மா அவர்களுடைய அந்த பாடுபொருள்களாக இருக்கட்டும், போகிற போக்கில் அந்த எள்ளல், அதே போல அவர்கள் வைக்கக்கூடிய அந்த வினா, அந்த மாமழை போற்றுதும்ல ஒரு அது வந்து நம்முடைய மனதில் ஒரு வினாவை கொடுக்கிறதுல. நாம வந்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை கவனமாக பார்க்கிறோமா அப்படின்ற அந்த ஒரு கேள்வியை நமக்குள் விதைத்து விட்டு செல்கிறது. இந்த கவிதை தொகுப்பினுடைய அழகு அதுதான். அல்லது அதனுடைய ஒரு கவிதை தொகுப்பு என்ன செய்ய வேண்டும், நீங்க வந்து கவிதையினுடைய இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய அதே வேளையில் சமூகத்தை பற்றிய ஒரு நிலையையும் ஒரு எண்ணத்தையும் அந்த படிப்போருக்கு ஏற்படுத்த வேண்டும். அந்த எண்ணத்தையும் இந்த கவிதை தொகுப்பு நிறைவு செய்கின்றது. அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி, இந்த வாய்ப்பை கொடுத்து அந்த நூலை படிக்க சொன்னதற்கு மிக்க நன்றி அம்மா, வாழ்த்துக்கள்.